வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் ஏற்கனவே வேல்மாறல் மகாமந்திரம் நான் பாராயணம் செய்கிறத வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். மொத்தம் அறுபத்தி நான்கு அடிகள் இருக்குது வேல்மாறல் மகாமந்திரம். ஒன்றாம் அடியிலேருந்து ஆறாம் அடி வரைக்கும் ஒரு பார்ட் ஒன்லையும், ஏழாம் அடியிலேருந்து பதி இரண்டாம் அடி வரைக்கும் இரண்டாம் பார்ட்லையும், இப்போ வந்து பதிமூன்றுலேருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள அடிகளை பார்ட் த்ரீயில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பாராயணம் செய்யலாம். பசித்தழகை முசித்தழுது முறைப்பாடுதல் ஒளித்த உணர் உரத்துதிர நின தசைகள் புசிக்க அருள் நேரும். அதுக்கடுத்து திருத்தணியில் உதித்தருளுன்ற அடியை வந்து பாடணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. அதுக்கடுத்து பதினான்காம் அடி. திரைக்கடலை உடைத்து நிறை புனர்கடிது குடித்துடையும் உடைப்படைய அடைத்துதிரம் நிறைத்து விளையாடும். அதுக்கடுத்து திருத்தணியில் உதித்தருளும் அடி பாடணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அதுக்கடுத்து பதினான்காம் அடி. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். அதுக்கடுத்து திருத்தணியில் உதித்தருளும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அடுத்து பதினாறாம் பாட்டு. பதினாறாம் அடி. சலத்து வரும் அரக்கர் உடற் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பம் ஒரு சூடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அதுக்கடுத்து பதினேழாம் அடி. சுரர்க்கும் முனிவரர்க்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரன் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். அதுக்கடுத்து திருத்தணியில் உதித்தருளும் அடி பாடணும். திருத்தணியில் உதித்தருளும் திருத்தணியில் உதித்தருளும் ஒரு தன்மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. அதுக்கடுத்து பதினெட்டாம் அடி. சலத்து வரும் அரக்கர் உடற் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை என சிகையில் விருப்பமோடு சூடும். அதுக்கடுத்து திருத்தணியில் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த திருத்தணியில் என்ற அடியை வந்து எப்படி பாராயணம் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வேல்மாறல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வே சேவலும் வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த அடி அது ஆறு முறை சொல்லிவிட்டு அடுத்து திருத்தணியில் உதித்தருளும் வந்து இருபது முறை சொல்லணும். அப்புறம் வேல்மாறல் வந்து அறுபத்தி நான்கு அடி இருக்குது. ஒவ்வொரு அடி முடிஞ்ச பின்னாடியும் நம்ம வந்து திருத்தணியில் உதித்தருளும்ன்ற அடியை வந்து சொல்லணும். அப்புறம் அடிகள் இருபத் ரெண்டு அடிகள் வந்து ரெண்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஐந்து, அறுபத்தி ஒன்று அந்தந்த அடியிலையும் திருத்தணியில் உதித்தருளும் வருது. அப்போ அதில் ஒரு நாலு நான்கு முறை சொல்லுவோம். அதுக்கப்புறம் வேல்மாறல் முடித்த பின்னாடி இருபது முறை பாராயணம் செய்யணும் இந்த திருத்தணியில் உதித்தருளுங்கிறத. அப்போது ஒரு இருபது தடவை, ஆக மொத்தம் நூற்றி எட்டு முறை வந்து நம்ம திருத்தணியில் உதித்தருளும்ன்றதை பாராயணம் செய்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. அப்படி பாராயணம் செய்தால் நல்லது. Thanks for வாட்சிங்.